Hi hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான vlog பார்க்க போகிறீங்க. நான் வந்துங்க மெடிக்கல் ஷாப், குட்டி மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கோம். கூட வந்து நான் இந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் லைசன்ஸ் வாங்கிட்டு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். பவுடர்ஸு, மசாலா பவுடர்ஸு, எள்ளு உருண்டை, உளுந்து உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, இந்த மாதிரியெல்லாம் பொருட்கள் வந்து நான் சைட் பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் ஒவ்வொன்றா வெயிட் போட்டு தான் நான் வந்து மெஷர் பண்ணி தான் செய்கிறேன். வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டு பொட்டெல்லாம் நீக்கிட்டு வெயிட் போட்டாச்சு. இப்போ வெல்லமும் வெயிட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்து, கருப்பு உளுந்து உருண்டைக்கு உளுந்தை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். 7-8 முறை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துணியில் ஃபேன் கடியில் காய வைக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வேர்க்கடலை உருண்டை செய்ய போகிறோம். நான் ஒரு 1/2 கிலோ வேர்க்கடலை இருக்குங்க. அதை நல்லா ஏற்கனவே நான் காட்டும் போதே வறுத்து பொட்டெல்லாம் நீக்கிட்டேன். அதை வந்து மிக்சியில் போட்டு இந்தளவு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து ஒரு வாணலியில் போட்டுக்கணும். இது என்ன அப்படின்னா பொட்டுக்கடலை. இது நாளைக்கு நான் கொடுக்க வேண்டிய ஆர்டருங்க, டெலிவரி பண்ண வேண்டியது. பொட்டுக்கடலையே வறுத்து அதையும் மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. அரைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பாகு காய்ச்சிக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா வெல்லத்தை அப்படியே போட்டு கூட அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலையை போட்டு நான் அரைக்க போகிறேன். நீங்கள் வெல்லத்தை உள்ளேயே போட்டு கூட அரைச்சிக்கலாம். வந்து நான் அதிகமான அளவில் செய்கிறதுனால பாகு காய்ச்சினா மட்டும்தான், கொஞ்சம் தண்ணி பாக காய்ச்சிட்டா வந்து உருண்டை கரெக்டாக வந்துடும். ஸோ நான் தண்ணி காய்ச்சி அதை வடிகட்டி எடுத்து இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை மிக்ஸோடு சேர்க்க போகிறேன். வேர்க்கடலை குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, கண்டிப்பாக கொடுக்கணும். Protein rich. இப்போ நான் பாகை ஊற்றிட்டேன். பாகை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுங்க. உருண்டை பதம் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்து செக் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா நான் காய போட்டிருந்தா கருப்பு உளுந்து காஞ்சிட்ருக்கு. இது வந்து வேர்க்கடலை உருண்டைக்கானது. இது வந்து வீட்டில் காய்ச்சின நெய் தான். இது ஒரு அப்பப்போ ஒரு 2-2 ஸ்பூன் ஊற்றிட்டு நான் வந்து அப்படியே கிளறி விட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருவேன். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, வெல்லம், கொஞ்சமாக நெய், அவ்வளோதாங்க. சுத்தமாக கையில் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு சூப்பரான சைட் பிஸ்னஸ்ங்க. நம்ம ஹைஜீனிக்காக பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற மக்கள்லாம் வாங்குவாங்க. நான் இதுக்கு FSSAI சர்டிஃபிகேட்டோடு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு உருண்டையாக கரெக்டாக வந்து உருட்டி வைக்கணும். உருட்டிட்டு ஒன்றா பேக்கெட் போடணும், சீல் பண்ணணும். இதுக்கு என்ன ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ வேர்க்கடலை எடுத்துட்டிங்கன்னா ஒரு 150 கிராம் பொட்டுக்கடலை போதுமானது. ஏலக்காய் உங்கள் இஷ்டம்தான், நான் ஏலக்காய் சேர்க்கல. வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் வெல்லத்தை வந்து தண்ணி பாகாக காய்ச்சிக்கிறோம். திருப்பி கொஞ்சம் நெய் விட்டு நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபைனலாக எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் எந்த மிக்சிங் இல்லாமல் சுத்தமானதாக தரமான பொருளாக கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னோடய ஆசை. இப்போ பார்த்திங்கன்னா முக்கால்வாசி உருட்டியாச்சு. இதில் லாபம் அவ்வளோவா வராதுங்க. நம்ம மிக்சிங் பண்ணால் அந்த மாதிரி எல்லாம் பண்ணால் லாபம் கிடைக்கும். இது வந்து பாப்பா வந்து மேக்கப் திங்ஸ் வாங்கி வச்சுருந்தா அது இன்னுமே பாருங்கள் அந்த உளுந்து வந்து காஞ்சிட்ருக்குது. நம்ம கலப்படம் பண்ணால் நம்மளுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க. நம்மளுக்கு லாபம் அதிகமாக வேண்டாம். ஸோ நான் கலப்படம் பண்ணாமல் வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் வந்து மற்ற கஸ்டமர்ஸுக்கு கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. வேர்க்கடலை உருண்டை நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. இந்த பக்கத்தில் இருக்கிற கவரில் தான் வந்து நான் போட போகிறேன். இந்த திக்கான கவர் தாங்க யூஸ் பண்ணணும். இப்போ நான் எடுத்து காட்டிகிட்டு இருக்கிறது லேசான கவரு. அந்த திக்கான கவர் தீந்துருச்சு. ஸோ நான் அதை யூஸ் பண்ணுறேன்.
பீரோவில் காட்டட்டா?
இப்போ வேர்க்கடலை உருண்டை முடிஞ்சிச்சுங்களா. இப்போ வந்து கருப்பு உளுந்து உருண்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஒரு 1/2 கிலோ கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். பெரிய கடாயாவே எடுத்துட்டேன். ஒரே பேட்சாக வறுத்தரலான்ட்டு நல்லா பொறுமையாக நல்லா 2 மணி நேரம் ஃபேன் காற்றுலையே உணரணுங்க அந்த உளுந்து. நீங்கள் வெள்ளை உளுந்தை விட இந்த மாதிரி பொட்டோட உளுந்து வாங்கினீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த்து குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ரொம்ப பொறுமையாக வறுத்து எடுக்கணுங்க. அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் வந்துடுவார். ஸோ நான் தோசை ஊற்று அந்த பக்கம் தோசை கல் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து வறுத்துட்ருக்கேன். ரொம்ப பொறுமையாக வறுக்கணுங்க. நல்லா செவந்து மணம் வர வரைக்கும் வறுக்கணும். வறுத்து எடுத்துட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஓகேங்களா? லைட்டாக மணம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு அவசரப்பட்டால் வேலையாகாது, பொறுமையாக தான் செய்யணும். நான் எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக தான் கொடுக்குறேங்க. தோசை வெந்துட்டுருக்கு. இப்போ நாம் ஒரு 3 ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஒரு 3 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நல்லெண்ணெய்ங்க, நான் இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் எலும்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து, ஹார்ட்டுக்கும் நல்லது. ஸோ இதுக்கு வந்து 200 மில்லி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாதி இப்போ ஊற்றிட்டேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். வண்டி போகிறது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நல்லெண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ஒரு பேட்சாக நான் 3 பேட்சாக பிரிச்சுக்கிட்டேன். ஒரு ஒரு பேட்சாக பிரித்து நான் 3 வாட்டி அந்த கருப்பு உளுந்தை போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி, சூடு பயங்கரமாக வருங்க. நீங்கள் விட்டு விட்டு தான் அரைக்கணும். கிரைண்ட் பண்ணி அந்த ஆயிலில் போட்டாச்சு. அப்போ அடுப்பு ஆஃபில் தான் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா 150 கிராம் வேர்க்கடலை, 150 கிராம் பொட்டுக்கடலை, ரெண்டையுமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 3 பேட்ச் அரைச்சி கொட்டியாச்சு அந்த ஆயிலில். இது வந்து வேர்க்கடலை பொட்டுக்கடலை ரெண்டும் சேர்ந்தது. இப்போ நாம் இதுக்கு வெல்லம் யூஸ் பண்ண போகிறோம். நான் சொன்ன ரேஷியோவுக்கு 400 கிராம் வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் இந்த வெள்ளையாக இருக்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம அந்த உளுந்து அரைச்சோம் இல்லையா, அந்த இதுதான். இதுக்கு வந்து வெல்லம் பாகு காய்ச்சினிங்கன்னா ஜவ்வு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் சுத்தமான வெல்லமாக வாங்கி அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்து அதே கடாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெய் பத்தலை அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள் உருண்டை வருதான்ட்டு. உருண்டை வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க, நெய் கூட சேர்த்திக்கலாம். கஸ்டமர்ஸ் வந்து கஸ்டமர் நல்லெண்ணெய் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் நல்லெண்ணெய் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் உருட்டை போகிறேன். சுத்தமாக நம்ம கையெல்லாம் நம்ம அரைச்சிருப்போம், அதையே தொட்டிருப்போம் இல்லைங்களா, அதனால் சுத்தமாக கையை வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு நான் உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா வேர்க்கடலை உருண்டையும் பிடிச்சாச்சு, சாரி எல்லா கருப்பு உளுந்து உருண்டையும் பிடிச்சாச்சு. நாளைக்கு காலையில் டெலிவரி பண்ண வேண்டிய இது ஆர்டர் இது. ஸோ வந்து நான் இப்போ சீலிங் மிஷின் வச்சுருக்கேன். இதில் நாம் இது வந்து வேர்க்கடலை உருண்டை நான் சீல் பண்ண போகிறேன். கேமரா பிடிக்க ஆள் இல்லைங்க, ஸோ சீல் பண்ண முடியல. சீல் அடிச்சுட்டு காட்டுறேன். ஒவ்வொன்றா சீல் பண்ணி எடுத்துடலாம். எனக்கு இந்த பிஸ்னஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஸோ நம்ம லாபம் கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுனால நான் வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு காட்டிட்டு மசாலா தூள்லாம் அரைச்சி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது லாஸ்ட்டு பண்ணுற பாருங்கள், இந்த மாதிரி தான் சீல் அடிக்கணும். ஆக்சுவலாக கவர் இது தப்புங்க, இந்த தப்பான கவரு, திக்கான கவர் தான் யூஸ் பண்ணணும். கவர் தீந்துருச்சு. ஸோ நான் எமர்ஜென்சிக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கவர் தான் யூஸ் பண்ண, தொட்டு காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கவர் தான் யூஸ் பண்ணணும் திக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள்.